Hi viewers, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்டோர் ப்ரொசீஜர் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோர் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நம்ம செலக்ட் ஸ்டேட்மெண்ட் மாதிரி ரன் பண்ணாமல் எக்ஸிக்யூ எக்ஸிக்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ரன் பண்ணுவோம். இந்த ப்ரொசீஜர் நம்ம ரன் பண்ணும்போது உள்ளே நம்ம ஆல்ரெடி டிஃபைன் பண்ணியிருந்த வேல்யூஸோ இல்லைனா சம் ஆக்ஷன்ஸோ நம்ம இதை எக்ஸிக்யூஷன் பேஸ் பண்ணி அந்த மற்ற ஆக்ஷன்ஸ் எல்லாமே நடக்கும். சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு இடிஎல் ஜாபில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க, சோர்ஸ்லேருந்து டேட்டா எடுப்பீங்க. ஸோ அதை ஒரு என்ன சொல்லலாம், சோர்ஸ் டேபிள்லேருந்து ஸ்டேஜிங் டேபிளுக்கு டேட்டா லோட் பண்ணுற ஒரு ப்ராசஸை கூட நம்ம ஒரு ஸ்டோர் ப்ரொசீஜரில் எழுதி வைக்கலாம். இல்லை அதுக்கப்புறம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுவீங்க, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் லாஜிக்கு நீங்கள் உள்ளே எழுதி வைக்கலாம். இல்லைனா எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரே இடத்துல வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக ரன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், இதை கம்ப்ளீட் பண்ணலாம். பட் வியூங்கிறது அது பண்ணாது. சரிங்களா? அதே மாதிரி இது இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணும், இது செலக்ட் செலக்ட் ஸ்டேட்மெண்ட் டிபெண்ட் பண்ணி இருக்காது. சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், சாம்பிளுக்கு ஒரு கிரியேட் ப்ரொசீஜர்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கிரியேட் ப்ரொசீஜர்னு கொடுத்துட்டு அதுக்கு வந்து யூஎஸ்பின்னு ஒன்று கொடுக்க போகிறோம். So user store procedure underscore ஒரு procedure names. So insert data, insert into insert employee table அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, எப்போதுமே இந்த ஸ்டோர் ப்ரொசீஜர் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா க்ரியேட் ப்ரொசீஜர் அப்படின்னு கொடுத்துட்டு ப்ரொசீஜர் நேம், அதுக்கப்புறம் அசன் கொடுத்துட்டு பிகன் கொடுத்துடணும். பிகன் கொடுத்துட்டு எண்டு, இந்த பிகன் அண்ட் எண்டு இந்த இந்த லைனுக்குள்ளே தான் உங்கள் மொத்த ப்ரோக்ராமிங்குமே இருக்கணும். அதாவது ஸ்டோர் ப்ரொசீஜர் சம்மந்தப்பட்ட அத்தனை டீட்டெயில்ஸுமே இங்கே தான் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் டிக்ளேர் பண்ண போகிறேன் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன், செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் எம்ப்ளாயி அப்படிங்கிறத நான் டிக்ளேர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை ரன் பண்ணி பார்க்குறேன். ஓகே, ரன் ஆகுது, நமக்கு இவ்வளோ டேட்டாஸ் இருக்குன்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டோர் ப்ரொசீஜர் க்ரியேட் பண்ணுவோம். சரிங்களா? இப்போ என்ன சொல்லி வந்துருச்சு, ஸோ க்ரியேட் ஸ்டோர் ப்ரொசீஜர் இது வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. பட் ஆனால் இப்போ நான் வந்து ஜஸ்ட் செலக்ட் ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்குறேன். லேட்டராக எனக்கு வேணும் அப்படின்னா நான் டேட்டாவை இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்சர்ட் இன்டு எம்ப்ளாயி அப்படின்னு நான் வந்து டிசைட் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே கரெக்டு. பட் ஆனால் இது ரன் ஆகாது, ஒர்க் ஆகாது. ஏன்னா ரெண்டு எம்ப்ளாயி டேபிளையும் யூனிக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணும். ஏன்னா பிரைமரி கீ வந்து இங்கே இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் சிம்பிளாக வந்து டூப்ளிகேட் கீயை இன்சர்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணணும்னா இந்த டேபிள் உள்ள மேக்ஸ் ஐடியை எடுக்கணும். ஸோ பிகினில் கொடுத்துருக்க மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா டிக்ளேர் அப்படின்னு கொடுத்துட்டு அட் ஐடின்னு கொடுத்துட்டு இதை இன்டிஜர்னு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து அந்த அட் ஐடி அப்படிங்கிறதுல வேல்யூ ஸ்டோர் பண்ணணும். என்ன ஸ்டோர் பண்ணணும்னா மேக்ஸ் ஆஃப் இஎம்பி ஐடி அப்படிங்கிறத எடுக்கிறோம் ஃப்ரம் எம்ப்ளாயி டேபிள்ஸ். சரிங்களா? இப்போ இந்த ஐடியை எடுத்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து இதை ரன் பண்ணி நம்ம வந்து காலமை ஸ்பெசிஃபை பண்ணுறோம். ஸோ அட் ஐடி ப்ளஸ் ஒன்று, ஆக்சுவலாக row number row number or class order by empid. So இந்த மாதிரி கொடுத்துட்டு இதை வந்து ப்ளஸ் பண்ணிடுறோம். ஸோ அஸ் எம்பிஐடி அப்படின்னு உள்ளே நம்ம பாஸ் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் என்ன, எம்ப் நேமு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது, டிபார்ட்மெண்ட் மென்ட் ஐடி, அப்புறம் சேலரி, அப்புறம் ஜாயின் டேட்டு. ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம டிக்ளேர் பண்ணிடுறோம். ஸோ இப்போ இதில் எந்த இஷ்யூவும் வராது. இப்போ இதை ரன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு மேக்ஸிமம் ஐடி இல்லையோ, ஓகே இதை மட்டும் இப்போ ஹைட் பண்ணிக்கிடுவோம். ஸோ இதை ஹைட் பண்ணிவிட்டு இதை மட்டும் ரன் பண்ணி பார்ப்போமா? ஸோ என்ன சொல்லி வருது, ரோ நம்பர் நைனில் எரரு. ஏன் லைனில் எரர் வருது? கரெக்டாக தான் டிக்ளேர் பண்ணியிருக்கோம். ஓகே, இங்கே ஒன்று ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணணும், அதாவது செமிகோலன் வைக்கணும், இல்லைன்னா இது எரர் அடிக்கும். ஓகே, இப்போ ரன் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த ப்ரொசீஜர்ஸை வந்து மறுபடியும் இப்போ ஆல்டர் பண்ணி விட போகிறோம். ஸோ இதை க்ரியேட் கொடுத்தா க்ரியேட் ஆகாது, ஏன்னா இந்த ஆப்ஜெக்ட் ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு எரர் மெசேஜ் வந்துடும். So there is already an object, இந்த நேமில் வந்து ஆல்ரெடி டேட்டா பேஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆல்டர் தான் நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும். ஆல்டர் போட்டு இதை நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா இப்போ அந்த ஸ்டோர் ப்ரொசீஜர் ஆல்டர் ஆயிரும். ஸோ இப்போ இந்த டேபிளை வெளியே வச்சு முதல்ல ரன் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் எம்ப்ளாயி அப்படிங்கிற டேபிளை நான் ரன் பண்ணி பார்க்குறேன். இதை ரன் பண்ணோடனே எனக்கு என்ன வருது அப்படின்னா நூற்றி எட்டு வரைக்கும் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. இப்போ இந்த எக்ஸிக்யூஷன் நான் பண்ண போகிறேன். இது அந்த ஸ்டோர் ப்ரொசீஜர் வந்து நான் எக்ஸிக்யூஷன் பண்ண போகிறேன். ஸோ இதை கொண்டாந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு ரன் பண்ணால் என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸோ எயிட் ரோ is அஃபெக்டட்னு சொல்லி வந்திருக்கு. இப்போ நீங்கள் இந்த எம்ப்ளாயி டேபிளை ரன் பண்ணீங்கன்னா என்ன நடக்குன்னு பாருங்கள். சேம் எம்ப்ளாயி தான், பட் ஆனால் ரிப்பீட்டடாக இன்சர்ட் ஆயிருக்கு, பட் ரோ நம்பர் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி இதாயிருக்கு. இந்த ரீசன் இது எதுக்காண்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த எம்ப்ளாயி ஐடி வந்து இவங்க பிரைமரி ஐடியா டிக்ளேர் பண்ணி வச்சிருந்ததுனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. பட் மோஸ்ட் ஆஃப் the கிளவுட்ல வந்து இப்போ வந்து பிரைமரி கீ சப்போர்ட்ஸ் எல்லாம் இல்லவே இல்லை, சும்மா பேருக்கு மட்டும்தான் அதெல்லாம் உள்ள இருக்குது. சரிங்களா?
ஸோ அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் நம்ம அப்ளை பண்ண வேண்டியது இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஐ ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணி அந்த இதுலேருந்து எம்ப்ளாயி டேபிள்லேருந்து மேக்ஸ் ஐடி எடுத்துகிட்டு வந்து அதுக்கு இந்த மாதிரி ரோல் நம்பர் செட் பண்ணி அந்த ஐடியோட இன்க்ரீஸ் பண்ணி நம்ம இதை செட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இப்படி தான் ஒரு ஸ்டோர் ப்ரொசீஜர் கிரியேட் பண்ண வேண்டியது. இதை வந்து தேவையான ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படி உங்களுக்கு தேவையோ அந்த இதுக்கு மாதிரி இதை மாற்றி அமைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எந்தெந்த தேவையான இடத்துல நீங்கள் இது யூஸ் பண்ணணுமோ அங்கங்கே யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக இடிஎல் டெவலப்பர்ஸாக போகணும்னு நினைக்கிறவங்க இப்போ நீங்கள் படித்த வரைக்கும், இப்போ நான் சொல்லிக் கொடுத்த கிளாஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஓகே தான். சரிங்களா? இதை நீங்கள் வந்து நான் சொல்லிக் கொடுத்த அந்த ஜாயின்ஸு, கேஸ் ஸ்டேட்மெண்ட்டு, மற்ற விண்டோஸ் ஃபங்க்ஷன்ஸ், ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் எப்படி கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்டோர் ப்ரொசீஜரில் போட்டு தேவையான இடத்துல அதை கால் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேபிள், இதை வந்து ஜஸ்ட் கன்சிடர் இது சோர்ஸ் டேபிள்னு வச்சுக்கோங்க. இந்த சோர்ஸ் டேபிள்ல இருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜிங் டேபிள் இன்சர்ட் பண்ணுறீங்க, இல்லைனா டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இங்கே இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாம் அப்ளை பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா டேரெக்டாக டார்கெட் டேபிள் இன்சர்ட் பண்ணுறீங்க. மேட்ரு அவ்வளோதான், ஒரே ஸ்டோர் ப்ரொசீஜர். பட் உள்ள நீங்கள் என்னென்ன ஆக்ஷன் பண்ண போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் டிஃபைன் பண்ண போறீங்க. சரிங்களா? ஸோ இடிஎல் டெவலப்பர்ஸ்க்கு இது எல்லாமே முக்கியம். இப்போ நான் என்னையோட நான் இது பண்ண கிளாஸஸ் எல்லாமே இடிஎல் டெவலப்பர்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். அதனால் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஃபர்தராக இதில் என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து ஃபியூச்சர் வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? Okay guys, okay, thank you all, bye.